அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் சித்திக். பயணம் பயணம்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எல்லா ஊருக்கும் பயணம் பண்ணணும், எல்லா ஊருக்கும் போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அப்படி பயணம் பண்ணக்கூடிய எல்லா இடத்தையுமே ஒரு வீடியோவை எடுத்து உங்கள்கிட்ட காட்டணுங்கிற ஆசையில தான் இந்த சேனலை நான் ஆரம்பிச்சிருக்கேன். முதல் பயணம், நம்மளுடைய முதல் பயணம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? நம்ம அப்பா. எல்லாருடைய பயணமுமே வந்து ஆரம்பமாகிறது நம்மளுடைய அப்பாட்ட இருந்து ஆரம்பிக்கும். அப்படி எங்கள் அப்பாவுடைய கிராமத்திலிருந்து தான் என்னுடைய முதல் பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன். என்னுடைய அப்பாவுடைய கிராமம் வந்து கலிங்கப்பட்டி. அதுக்குள்ள கீழே மரத்தோணிங்கிற ஒரு சின்ன ஊர் தான் எங்கள் அப்பாவுடைய கிராமம். அந்த கிராமத்திலிருந்து என்னுடைய முதல் பயணத்தை ஆரம்பிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு அருமையான விவசாய கிராமம் தான் எங்கள் கிராமம். இங்கே விவசாயத்தை தவிர வேறு எந்த தொழிலுமே கிடையாது. இது கலிங்கப்பட்டியோட பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே இருந்து நம்ம நேராக போனால் தான் எங்கள் கிராமத்துக்கு போக முடியும். இந்த பாதையில் போகும்போது நம்மளுடைய வலதுபுறத்தில் ஒரு பெரிய வீடு வரும். அந்த வீடு யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல்வாதியான திரு வைகோ அவர்களின் வீடு தான். இதுதான் அந்த வீடு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவங்க கட்சியுடைய பேனர்லாம் அதில் இருக்கும். இதே பாதையில் கொஞ்ச தூரம் நம்ம பயணிக்கும் போது ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளி வரும். இந்த பள்ளியில் தான் திரு வைகோ அவர்களும் எங்கள் அப்பாவும் ஒன்றாக படித்தாங்க. இதுதான் எங்களுடைய அந்த கிராமம், கீழ மரத்தோணிங்கிற கிராமம். இது கீழ மரத்தோணியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பள்ளிவாசல். அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம உள்ளே போனோம்னா இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன சிலைகளோட இருக்கக்கூடிய ஒரு கோவிலை நம்ம பார்க்கலாம். இங்கே ஹிந்து முஸ்லீம் என்ற பாகுபாடு இல்லாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு அருமையான கிராமம். இங்கே பள்ளிவாசலில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது இந்துக்கள் அனைவரும் கலந்துக்கிறதும், கோவிலில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது முஸ்லீம் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வேலைகளை செய்கிறதும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சங்கரன்கோவில் தாலுக்காவில் கலிங்கப்பட்டிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இது ஒரு கிராமம். இது எங்கள் அப்பாவுடைய கிராமம். இங்கே ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. விவசாயத்தில் வறட்சி பஞ்சம் அப்படிங்கிறனால எல்லாருமே வெளியூருக்கு குடி போயிட்டாங்க. இப்பயுமே இங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஒன்று கூடல் விழா நடத்தி எல்லாத்தையுமே மறுபடியும் ஒன்றிணைத்து இங்கே விழா நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் இந்த ஊர் கொஞ்ச நாளில் மீண்டும் புத்துயிர் பெறுங்கிற நம்பிக்கையோட நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒன்று கூடல் விழாங்கிறது அனைத்து மதத்தினரும் சேர்ந்து தான் நடத்துகிறாங்க. அனைவருமே உறவினர்கள் போல தான் இதை நடத்துகிறாங்க. ஏன்னா எங்களுடைய நோக்கம் எங்களுடைய கிராமம் மீண்டும் புத்துயிர் பெறணுங்கிறது மட்டும்தான். இதுதான் எங்களுடைய கிராமம். இந்த வீடியோவை இப்போ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்து நிறையா ஊர்களுக்கு நாங்கள் பயணம் பண்ண போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை அதை போடுறோம். இது வந்து ஆரம்பம்தான். இந்த ஆரம்பம் ஒரு அழகான கிராமத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண பண்ண நாங்கள் இன்னும் நிறைய வீடியோக்கள் எடுத்து போடுவோம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.